Assalamu 'Alaikum. Hello everyone, welcome to Shereen's World. Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சிம்பிளான டே இன் my life தான் பார்க்க போகிறோம். டே இன் my life சொல்ல முடியாது, ஒரு கிளிம்ஸ் ஆஃப் vlog தான் பார்க்க போகிறோம். நான் வந்து அன்றைக்கி மார்னிங் போல் ஆயில் பாட்டில்லாம் வந்து ரீஃபில் பண்ணி வச்சுட்டேன். இது வந்து புது ஆயில் பாட்டில் வந்து ரெண்டு வாங்கியிருந்தேன். நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெயெல்லாம் வந்து ஃபில் பண்ணுறதுக்கு செப்பரேட்டாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, because ஊர்லேருந்து கொண்டு வந்த பாட்டிலே யூஸ் பண்ணுறது வந்து ரொம்ப மெஸ்ஸியாக இருந்துச்சு. அதனால் ஓகேன்னு சொல்லிட்டு இந்த பாட்டில் வாங்கியிருந்தேன். பட் இது சீப் தான், பட் குவாலிட்டி ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி பாட்டில்ஸ் வந்து எப்போவுமே என்ன தோணுன்னா, ரொம்ப வடிஞ்சு பாட்டில் வீணாக போகும். ஆனால் வந்து பரவாயில்ல, it is உண்மையாகவே நல்ல குவாலிட்டியாக தான் இருந்துச்சு. அதுலேயும் வந்து ஃபில் பண்ணி வச்சுட்டேன். ஆனால் என்னென்னு தெரியல, தேங்காய் எண்ணெய் மட்டும் எப்போதுமே வந்து உறைஞ்சு போயிடுது because of the temperature. இருந்தாலுமே வந்து அப்பப்போ சூடு பண்ணி தான் வந்து ஊற்றணுமா இருக்குது தேங்காய் எண்ணெய் மட்டும். பட் நல்லெண்ணெய் மற்றதெல்லாம் ஓகே. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு வந்து ஒரு கிலோ போல் அரைச்சி வச்சுட்டேன். தேவையான ஒரு ஒரு ப ஒரு இருபது ஒரு மாதத்துக்கிட்ட வரும், இருபது நாள் ஒரு மாதத்துக்கிட்ட. அதுக்கப்புறமா பச்சை பயிறு வந்து ஊற வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றரை கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்து ஊற வச்சுட்டேன். இதில் வந்து பெசரட்டு செய்யலாம் அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு பிளான் பண்ணியிருந்தேன். பெசரட்டு இந்த சென்ஸ் இந்த பச்சை பயிறு தோசை வந்து சுடுறாங்கல்ல, அது பண்ணலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் ஓகே, ஃபஸ்ட்டு இதை ஊற வச்சு ஸ்ப்ரவுட் சாலட் மாதிரி பண்ணுறதுக்கு நல்லா வந்து வேக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு இதை நார்மலாக ஊற வச்சாச்சு. இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, எனக்குமே ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இதை வந்து சாப்பாட்டில் இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. இதை வந்து ஒரு ஓவர் நைட் போல் ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறமா வந்து அன்னைக்கு வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா, வறுத்து அரைச்ச மீன் கறி தான் வந்து இந்த வீடியோட ஸ்பெஷலே. ஆக்சுவலாக இதில் வந்து டீட்டெயில்டு ரெசிப்பியாக வந்து நம்ம வறுத்து அரைச்ச மீன் கறி வந்து நான் வந்து ரெசிபி கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது எஸ்டர்டே நைட் வந்து ஊற வச்சது நல்லாவே வந்து ஊறி இருந்துச்சு. அதை வந்து வடித்தட்டில் வந்து இந்த மாதிரி வடிகட்டி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா வந்து ஃபிஷ் கறி செய்கிறதுக்கு வந்து நான் கொஞ்சமாக லேடிஸ் ஃபிங்கரும் வந்து சைட் டிஷ்ஷாக பண்ணிடலான்னு சொல்லிட்டு எப்போதும் போல் லேடிஸ் ஃபிங்கர் இந்த மாதிரி க்யூபாக சாப் பண்ணிவிட்டு வெங்காயம் சேர்த்து அதை வந்து நல்லா வந்து வதக்கி விட்டு லேடிஸ் ஃபிங்கர் கூட்டு மாதிரி ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வறுத்தரைச்ச மீன் கறிக்கு வந்து என்னென்னா பூண்டு, ஜீரகம், மிளகு, காஞ்ச மிளகா, அப்புறம் சின்ன துண்டு இஞ்சி, வெங்காயம். சின்ன வெங்காயமாக இருந்தால் ரொம்ப நல்லது. நம்மளோட வெண்டைக்காவுமே வந்து நல்லா வந்து ரெடி ஆகிடுச்சு. அன்றைக்கி பகல் போல் சப்பாத்தி தான், சப்பாத்திக்கு தான் வறுத்தரைச்ச மீன் கறி வந்து செஞ்சுருந்தோம். மீன் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா புள்ளிப்பாறை, மஞ்சள் புள்ளிப்பாறை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த புள்ளிப்பாறை தான் வந்து வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறமா நான் ஆல்ரெடி வச்சுருந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நல்லா வந்து லைட்டாக நல்லெண்ணெய் இதை நல்லா வதக்கிட்டு ஆற வச்சு அதை வந்து நல்லா மிக்சியில் அடிச்சுக்கலாம். மிக்சியில் அடிக்கும் போது ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், மல்லித்தூள் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. கசூரி சாரி கஸ்தூரி சாரி காஷ்மீர் சில்லி வந்து பவுடராக இருந்தால் அது ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இல்லைனா காஷ்மீரி சில்லியே வந்து டைரெக்டாக வந்து வதக்கிட்டும் இதில் சேர்த்துக்கலாம் அந்த கலருக்காக. அதுவும் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளி சேர்க்கக்கூடாது, வெறும் வெங்காயம், பூண்டு, காஞ்ச மிளகாய், அதுக்கப்புறம் ஜீரகம், மிளகு, அப்புறமா கொத்தமல்லி, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், அவ்வளோதான். இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டோம். எடுத்த பிறகு நம்ம வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு ரெடியாக வச்சுருக்கிற பாறை மீன். ஆக்சுவலாக இது கிங் ஃபிஷ்ஷில் ரொம்ப நல்லாயிருக்கும். பட் பாறை மீனில் பண்ணதுமே ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டு செம்ம அட்டகாசமாக இருந்துச்சு. ஒரு யுனிக்கான டேஸ்ட். அண்ட் ஆல்சோ வந்து எப்படி சொல்கிறது, இப்போ பிடிக்கலை ஃபிஷ்ஷு வந்து பிடிக்கலைன்னு சொல்கிற பசங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அது மாதிரி மசாலா வந்து இதில் மேலே வந்து கோட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக மிளகாய் தூள் வந்து வச்சிட்டோன்னா அந்த மசாலா வந்து பிரியாமல் இருக்கும். அதுக்கப்புறமா எண்ணெயை கொஞ்சமாக ஊற்றி இதை பொரித்து எடுத்துக்கலாம். மீடியம் டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வாட்டி வாட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா சூப்பராக மசாலாடு ஃப்ரைடு ஃபிஷ்ஷாக வந்துடும். இந்த மாதிரி நான் எல்லா ஃபிஷ்ஷையுமே வந்து பொரித்து எடுத்துக்கிறேன். இது வந்து என்னென்னா இது கிங் ஃபிஷ்ஷுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அண்டு இந்த ஃபிஷ்லேயுமே வந்து இதை டிரெக்டாக இப்படியேவும் சாப்பிடலாம். ஆனால் நம்ம வந்து இன்றைக்கி கொஞ்சம் கிரேவி மாதிரி பண்ணிடலாம், ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு மசாலாவாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கொஞ்சமாக அதில் எண்ணெய் சேர்த்துட்டு கருவேப்பிலை நல்லா வதக்கிட்டு மீதி நம்ம வச்சுருந்த அந்த மசாலா இருக்குல்ல மிக்சியில் உள்ளது, அதையும் இதில் வந்து ஊற்றி நல்லா வந்து வேக வச்சாச்சு எண்ணெய் பிரியிற அளவுக்கு. இதில் வந்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க மீனையுமே வந்து சேர்த்துட்டோம். சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பிடிக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மசாலா ப்ளஸ் அந்த மீன் எல்லாமே சேர்க்கும் போது ஒரு ஃபிஷ் பொளிச்சது மாதிரி, ஆனால் அது கிடையாது. பட் இது ஃபிஷ் வறுத்து அரைச்ச ஃபிஷ் மசாலா தான் இது ஆக்சுவலாக சொல்லணும் அப்படின்னா. பட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாமே வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக வதக்கிட்டு அரைச்சதால் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. எஸ்பெஷலி சப்பாத்திக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரைஸோடையும் சாப்பிடலாம். பட் மீன் சாப்பிட்றது வந்து நம்மளுக்கு ந நம்ம வந்து நிறையா எடுத்துக்க முடியாது. அதனால சப்பாத்தியோடு சாப்பிடும்போது பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். வாவ், மாஷாலா, நீங்கள் பார்த்தாலே தெரியும் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு. கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் வர vlogs எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அண்ட் இன்னும் எந்த மாதிரி vlogலாம் நம்ம சேனலில் போடலாம், அவுட்டிங் vlog இல்லைனா வந்து குக்கிங் ரெசிபீஸ், என்ன மாதிரி ரெசிபீஸ் வேணும், எந்த குசின் வேணும்னு கேளுங்க. கண்டிப்பாக நான் அதை வந்து குக் பண்ணி உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன் இன்ஷா அல்லாஹ். அதுக்கப்புறமா வந்து யாருக்கெல்லாம் வந்து இந்த ஃபிஷ் பர்டிகுலர்லி இந்த ஃபிஷ் மசாலா வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, இந்த ரெசிபி பிடிச்சி சாரி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் ஓகே, இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன். அன்டில் then, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.